வணக்கம். கன்னி ராசி சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இரண்டரை ஆண்டு காலங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனியாக நிலையாக அமர்ந்து இரண்டரை ஆண்டு காலங்கள் பலன்களை தருவார். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனின்னா முதல்ல என்னன்னு தெரியணும். ஆறாம் இடத்தில் அதிகப்படியான தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்து ஆறிலே சனி பகவான் இருந்தால் போருக்கு போனாலும் வெற்றி என்பதை உங்களுக்கு உணர்த்தி இருப்பார், செய்து இருப்பார். இப்பொழுது கண்டக சனி என்பது ஏழாம் இடத்தில் சனி பகவான் அமரும்போது தவறான உறவு, தவறான நட்பு, தவறான சேர்க்கை, வாழ்க்கையில் நாம் போய்கிட்டு இருக்கக்கூடிய நேர்மையான பாதையை விட்டுவிட்டு தவறான பாதைகளில் செல்வதற்குண்டான வழியை சனி பகவான் காட்டுவார். அந்த வழியாகப்பட்டது கண்டக சனியில் தவறுகளை செய்துவிட்டு அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ளும். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருந்துவிட்டாலே பொருள் விரயம், நம்பிக்கை ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், பண விரயம், நம்பியவர்களால் பல வகையிலும் கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பது, செய்கிற தொழிலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திப்பது, உங்களுடைய முயற்சிகளில் பல வகையான எதிர்ப்புகளும் எதிரிகளும் உருவாகி செய்யும் தொழிலை தடுப்பது, கெடுப்பது, வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை என்பது தடுக்கப்பட்டு பின்னடைவை தருவதுதான் கண்டக சனி. இது சனி பகவான் மட்டும் செய்வதல்ல. ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது குரு பகவான் மாற்றம் பெற்று பத்தாம் இடத்திற்கு வந்து விடுவார். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதலில் சனி பெயர்ச்சி, அதற்கு பிறகு குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்று மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய அதிர்ஷ்ட காலம் கன்னி ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட காலம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருவது தொழிலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தாலும், கண்டக சனியாக சனி பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கணவன் மனைவிக்குள் பல வகையான பிரச்சனைகளை கொடுப்பதாக இருந்தாலும் கொடுப்பார். நம்பிக்கை துரோகங்களை சந்திக்க வைப்பார். தேவையில்லாத தவறான உறவுகள் இடையே உங்களுக்கு நட்புகளை உருவாக்குவார். ஆனால் ராகு கேது பெயர்ச்சி என்பது, ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதலாக இருக்கும். இது குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி போடும்போது அதற்குண்டான பலனை தெளிவாக சொல்லலாம். இப்பொழுது சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு மாறுகின்ற இதே காலகட்டத்தில் குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வந்துவிட்டால், பத்திலே குரு பகவான் இருந்தால் பதவிக்கு ஆபத்து. பத்திலே குரு பகவான் வரும்போது பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும். வருமானம் என்பது இருக்காது. நிம்மதியற்ற வாழ்க்கையும் செய்யும் தொழிலில் பல வகையான இக்கட்டான சூழ்நிலைகளும் சந்திப்பது இத்தகையான கிரக அமைப்புகள் அமரும்போதுதான். கன்னி ராசிக்காரர்கள் எப்பவுமே போராமை இருக்காது. மற்றவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கிறாங்களே என்று போராமையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. உங்கள் வேலை என்னமோ, உங்களுடைய கடமை என்னவோ, உங்களுடைய வாழ்க்கை என்பது ஒரு புரிதலுடனும் நல்ல நேர்மையான பாதையில் போய் கொண்டு இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி வரும்போது தவறான பாதைகளை காட்டுவார். இந்த பலனாகப்பட்டது திருமண வயதில் இருப்பவர்களுக்கும், திருமணம் நடந்து குடும்ப தலைவனாகவோ தலைவிகளாகவோ இருப்பவர்களுக்கு தவறான பாதை என்பது வந்து தப்பான நடத்த நினைக்கக்கூடாது. தவறான பாதை என்பது வந்து செய்கிற தொழிலேருந்து வருமானத்துக்காக வேறொரு வேலைக்கு போகிறத எடுத்துக்கலாம், அல்லது குடும்பத்தை விட்டு பிரியறதுக்காக எடுத்துக்கலாம், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாமல் விலகி போகிறத எடுத்துக்கலாம், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகாமல் புரிதல் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை எடுத்துக்கலாம். நண்பர்களும் விரோதிகளாக மாறுவது நண்பர்களும் எதிரிகளாக மாறுவது, துரோகிகளாக மாறுவது, உறவு சிக்கல்களை சந்திப்பது, குடும்பத்தை விட்டு விலகுவது, செய்கிற தொழிலிருந்து பாதிப்பை சந்திப்பது, வியாபாரத்தில் விருத்தி இல்லாத தன்மையை எடுப்பது, இப்படிப்பட்ட பாதகங்களை கொடுப்பது சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது. கண்டகம் என்பது கழுத்து வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும், கடனாளிகளாக மாற்றும், நோயாளிகளாக மாற்றும், அல்லது உறவு சிக்கல்களை கொடுத்து உறவற்ற மனிதர்களாக மாற்றுவது இந்த கண்டக சனிதான். அப்படி உங்களுக்கு இந்த கண்டக சனியில் கடனாக மாறிவிட்டால் அந்த கடனை தீர்ப்பதற்கு பல வகையில கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே எளிதில் வெற்றி பெறாமல் பல வகையிலும் பல நாட்களாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நற்பலன்கள் நடக்கும். இப்பொழுது குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லது செய்துட்டு வந்துடுவார். சனி பகவான் ஆறிலே இருக்கிறார். ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றின்னு வந்துடுவாங்க. இப்போ குருவும் சனியும் உங்களுக்கு நல்லதாகவே செய்து கொண்டு இருந்தாலும் அதை தடுப்பது, அதை கெடுப்பது ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் பயிற்சி என்பது கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஆனால் ராகு கேதுக்கள் பயிற்சிக்கு முன்பதாகவே சனி பகவான் போய் ராகுவுடன் இணைவது என்பது சாதாரணமான பலனாக இருக்காது. தாங்க முடியாத வேதனைகளும் கஷ்டங்களும் வேலை சுமையும் முயற்சிகளில் தடையும் வருமானம் இல்லாத தன்மையும் உருவாக்கும். ஆகையால் கன்னி ராசிக்காரர்கள் மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய சொந்த ஜாதகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் பாதகம் இருக்காது. பாதகம் இருக்கும், பெரிதளவு பாதகமாக இருக்காது. கெடு பலன்கள் நடக்கும். ஆனால் அந்த கெடு பலன்களிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்குண்டான தைரியமும் தன்னம்பிக்கையும் அந்த தசா உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சொல்லக்கூடியது, சனி பகவான் கெட்ட இடங்களுக்கு வந்துவிட்டால் குரு நல்லா இருக்கிறாரா, ராகு கேதுக்கள் நல்லா இருக்காங்களா, இந்த மூன்று கிரகங்கள் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை தரமாட்டார். இந்த மூன்று கிரகங்களுடன் சேர்ந்து நான்கு கிரகங்களும் பாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருமானால் வாழ்க்கை என்பது தாங்க முடியாத வேதனைகளும் கஷ்ட நஷ்டங்களும் சந்திக்கக்கூடிய நிலையில் மாறிவிடும். அல்லது சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா உங்களுக்கு பாதகமாக அமைந்து விட்டால், அப்படி பாதகம்னா என்னன்னு கேட்குறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆறு எட்டில் அமர்ந்த கிரக தசா, நீச பகை பெற்ற கிரகத்தினுடைய தசா. நீச பகை பெற்ற கிரகத்துடைய தசாவாக இருந்தால், நீசம் என்றால் பல வகையிலும் நூறு சதவீதம் கெடு பலன்களை தரும். பகை பெற்ற தசாவாக இருந்துவிட்டால் எதிரிகளால் தொல்லை, உடன்பிறப்பால் தொல்லை, கட்டிய மனைவியால் தொல்லை, கணவனால் தொல்லை, நண்பர்களால் தொல்லை, செய்கிற வேலை செய்கிற இடத்துல தொல்லை, இப்படி ஒவ்வொன்றுமாக மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இதுவே ஆட்சி பெற்ற கிரகத்தினுடைய தசாவாக இருந்துவிட்டால் உங்களால் எவ்வளோ பெரிய பாதகமாக இருந்தாலும் அதிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு ஒரு வழி பிறக்கும். உச்சம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களும் இருக்கும், நஷ்டங்களும் இருக்கும், போராட்டமும் இருக்கும், நன்மைகளும் இருக்கும், வெற்றியும் இருக்கும். ஆனால் கெடு பலன்கள் வந்து பெரிதளவு பாதகத்தை தராது. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இது ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். தொல்லைகளை வந்து பெருசாக வந்து கொடுக்காது. ஆகையால் கன்னி ராசிக்காரர்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை நல்ல ஜோதிடரிடம் போய் அதை பரிசீலனை செய்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். எதற்காக இந்த வார்த்தை சொல்கிறோன்னு கேட்டிங்களானாக்கா, கண்டக சனி வந்துவிட்டால் சனி பகவான் தவறான பாதையும் தவறான நட்பும் தவறான வாழ்க்கை என்பது அஷ்டம சனியில் மிகப்பெரிய ஒரு பாதகத்தை கொடுத்துவிடும். இது லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்களை வைத்து பார்த்தால் ஓரளவுக்கு உங்களுக்கு அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதை ஜோதிடர் பார்த்து சொல்லிடுவார். பொறுமையாகவும் நிதானமாகவும் பலன்களை கேட்கும் போதும் பொறுமை இருக்கணும். பலன்களை வந்து கேட்டு அதை வந்து நீங்கள் செயல்படுத்துவதும் பொறுமையாக இருக்கணும். கன்னி ராசிக்காரங்க கண்டக சனியை பற்றி நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துடாதீங்க. இது ஆரம்பம், முடிவு என்பது அஷ்டம சனியில் தான் முடிப்பார். இதில் ஆரம்பித்து அஞ்சு வருஷ காலம் என்பது வந்து சாதாரணமாக நடக்காது. கண்டக சனியில் ஆரம்பித்து அஷ்டம சனியில் முடிப்பது, அதற்குள்ள பல வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளாக கொடுத்து விடுவாங்க. இது சிறு பிள்ளைகளாக இருந்தால் ஒரு வழி, திருமண வயதில் இருந்தால் அதற்கு ஒரு பலன், படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் அது ஒரு பலனாக இருக்கும். படிக்கிற பிள்ளைங்களாக இருந்தால் அப்பா அம்மா பேச்சு கேட்கறதில்ல, ஆசிரியர் சொல்லுவதை வந்து செய்கிறதில்ல, அவங்க வந்து வீட்டுக்கு கட்டுப்படலை, சொல்கிற வார்த்தைக்கு கட்டுப்படலைன்னு சொல்லுவாங்க. இதுவே திருமண வயதில் இருந்தால் அப்பா அம்மா பேச்சு கேட்கறதில்ல, அப்பா அம்மா எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுறதில்ல, நான் எடுக்கிற முடிவு தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட காலம்னு சொல்லலாம். அல்லது இந்த கெண்டக சனியில் நான் வந்து மனசார விரும்பிட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு கேட்டிங்கனாக்கா அஷ்டம சனியில் அவர்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் வீட்டில் இருப்பவர்களை அனுசரித்து ஒன்றுக்கு இருமுறை சிந்தனை செய்து பொறுமையாக யோசித்து முடிவெடுப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா வாழ்க்கை என்பது நாம் நினைக்கிற மாதிரி இல்லை. சனி மாற்றத்தால் வாழ்க்கையினுடைய தசை மாறும். தசை மாறும்போது வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அளவிற்கு பாதகங்களை கொடுத்துவிடும். ஆகையால் கண்டக சனி என்பதை சர்வ சாதாரணமாக நினைக்காமல் மிகவும் பயமுடன் தவறு செய்தால் அடுத்தது தவறுக்குண்டான மிகப்பெரிய ஒரு தண்டனை வந்து சனி பகவான் அஷ்டம சனியில் கொடுப்பார் என்பதை உணர்ந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை மறந்து வீட்டில் நடக்கக்கூடிய பல வகையான குழப்பங்களுக்கு ஒரு வழி தேடி இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, யார் வீட்டில் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, எந்த ராசிக்கார் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க என்பதை உணர்ந்து அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை நிதானமாகவும் கஷ்டங்களே வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்ற மனப்பான்மையுடன் மனப்பக்குவத்துடன் இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. வருமானத்திற்காக அதிகப்படியாக அலைவதால் கடனாளிகளாக மாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். கடன் பெற்றுவிட்டால் உங்களால் கொடுக்க முடியுதான்னு மட்டும் பார்த்து அதுக்கப்புறம் கடன் வாங்குங்க. கொடுக்க முடியாத அளவுக்கு அதிகப்படியான சுமைகளை வந்து உங்கள் தலை மேலே வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் சுமை தாங்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே மாறிவிடும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவும் பாருங்கள், பொறுமையாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. குடும்பத்திற்கு தேவையானது தேவையில்லாதது எது, தேவையில்லாதது உள்ளே வந்துட்டால் உங்களுடைய வாழ்க்கை என்பது பல வகையிலும் கஷ்டங்கள் கொடுத்துவிடும். அது கடனாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், தவறான நட்பாக இருந்தாலும், உறவாக இருந்தாலும், சொந்த பந்தங்களாக இருந்தாலும், இப்பொழுது இந்த தவறு தப்பு இதுக்கெல்லாம் வந்து வழியை கொடுப்பார் சனி பகவான். அதனால் பல வகையிலும் துன்பங்களை கொடுப்பார் அஷ்டம சனியாக வரும்போது. ஆகையால் ஒவ்வொரு ராசி பலன்களும் போடும்போது கிரகங்கள் மாற்றங்கள் பெற்றால் இந்தந்த ராசிகளில் அமர்ந்தால் அதற்கு உண்டான தன்மையான பலன்களை கொடுப்பார்கள் என்பதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. கேட்டு பயன்பெறுவதும் பயன்பெறாமல் போவதும் உங்களுடைய முடிவு. இதற்கு பரிகாரமாக செய்ய வேண்டியது சனி பிரீத்தி செய்யுங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு நவகிரக சாந்தி செய்யுங்க.
முடிந்த அளவுக்கு சிவன் ஆலயங்களுக்கு மாலை நேரத்தில் சென்று கருவறை தீபம் ஏற்றுங்க. முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள்னாக்கா எவ்வளோ பணம் இருந்தாலும் என்கிட்ட காசு பணம் இல்லைன்னு தான் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்க கேட்டீங்கன்னாக்கா, ஊனமுற்றோர், அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம் இவைகளுக்கு சென்று உங்களால் முடிந்த வரையில் அவர்களுக்கு உணவோ உடையோ ஏதாவது உதவி செய்து கொண்டிருந்தால் சனி பகவானும் ஒரு ஊனமுற்றவர் தான். அதனால தான் மந்தக்காரகன்னு சொல்லுவாங்க அவரை. அப்படி ஊனமுற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் அதுக்கப்புறம் முதியோர் இல்லங்களுக்கும் போய் சென்று முடிந்த அளவுக்கு சிறு உதவி செய்து வந்தாலே உங்களுக்கு வரக்கூடிய பெரிய பாதகங்கள் வரவே வராதுன்னு சொல்ல முடியாது. வரக்கூடிய பெரிய பாதகங்களிலிருந்து உங்களை மீட்டு கொண்டு வருவதற்குண்டான வழியாக கட்டாயமாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.